வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட் உள்ள வயல்காடுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் சோமனூத்து ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் லேண்ட் அமைச்சிருக்குதுங்க. இந்த 2 30 பார்த்தீங்கன்னா 85 சென்ட் ஒரு பக்கமும், மீதி இருக்கிற 1.5 ஏக்கரா வந்து இந்த லேண்ட்லேருந்து ஒரு காடு தள்ளி இருக்குதுங்க. 1.5 ஏக்கராங்க. இந்த 85 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கறிக்கோழி பண்ணை ஒன்று இருக்குதுங்க. நல்லா ஹைட் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டிருக்கு புது பண்ணைங்க. ஒரு மாட்டு சாலையோடு இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிமெண்ட் ஷீட் போட்ட ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. இது மொத்தம் 3500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க கறிக்கோழி பண்ணைங்க. இந்த கறிக்கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர்வெல்லுங்க, ஒரு தனி சர்வீஸ் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க அது. இந்த 85 சென்டில் பார்த்தீங்கன்னா அந்த கோழி பண்ணை போக மீதி பார்த்தீங்கன்னா வயக்காடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கட்டோடு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இடங்க. 30 அடி அகலம் உள்ள பஞ்சாயத்து இடங்க. ஊரை ஒட்டியே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இதே தனியாக போட்டிருக்க போர்வெல்லுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வயக்காடு தாங்க தெரியலை. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் தண்ணி பாய்ங்க. இந்த 85 சென்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மீதி இருக்கிற 1.5 ஏக்கராங்க. ஃபுல்லாகவே வயல் தான் போட்டிருக்காங்க. இந்த மீதி இருக்கிற 1.5 ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு 50 தென்னை மரம் இருக்குதுங்க, இளங்கன்னுங்க. இந்த லேண்டு கிணறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. 8 நாளில் பார்த்தீங்கன்னா 2 நாள் நம்மளுக்குங்க. 6 நாள் கழித்து நமக்கு 2 நாள் தண்ணி பாய்ங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 50 தென்னை மரம் இருக்குதுங்க, லைன் மரங்க. இந்த இளங்கன்னு பார்த்தீங்கன்னா இதாங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை போட்டிருக்காங்க. மீதி பார்த்தீங்கன்னா வயக்காடுங்க ஃபுல்லாகவே. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கரும்பு காடு வந்து நம்மளுக்கு வராதுங்க. இதுக்கு அந்த பக்கம் இருக்கிற கோழி பண்ணை தான் நம்மளுக்கு வருங்க. அந்த 80 சென்ட் அங்கே இருக்குது, 80 சென்ட் அங்கே இருக்குதுங்க. அதை விட்டு ஒரு காடு தள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1.5 ஏக்கரா இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1,30,00,000 ரூபா சொல்கிற அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. தாராபுரத்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 17 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. சோமனத்துங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க லேண்டு. இங்கேருந்து Pollachi to Karur main road பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் பக்கம் வருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு கோழி பண்ணை ஒன்று வந்துருங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.